simma rasi அன்பர்களுக்கு ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதன் பலன்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். simma rasi அன்பர்கள், இந்த மாத தொடக்கத்தில் சூரிய பகவான் உங்களுக்கு சரியா பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவத்தில் அருமையான தொழில் வேலை சார்ந்த இடத்துல சூரியன் நிற்பாரு. அவர் பதினேழாம் தேதி வரைக்கும் அந்த இடத்துல இருக்க போறார். அப்போ இந்த பதினேழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வேலை சார்ந்த ரீதியில நீங்க ஹார்ட் ஒர்க் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு சார்ந்த நன்மைகள் அளிக்கும். ரொம்ப நாள் வேலையில சில பிரச்சனைகள் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அந்த பிரச்சனைகள் சரியாகக்கூடிய ஒரு நேரமா இது திகழப்போகுது. அதுலயும் பாத்தீங்கன்னா வேலையில இடமாற்றங்கள் அமையணும்னு நினைக்கிறவங்களுக்கு வேற இடத்துல இருந்து உங்களுடைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை சரியா பயன்படுத்தி இடமாற்றங்கள் அமையலாம். தயவு செய்து இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு இடத்துல போய் தேடலாம் நினைக்கிற எண்ணம் வேண்டாம். வேலை கிடைச்சது வேணாம், இருக்கிற வேலையை விடுங்க. அதற்கு முன்னாடி எதையாவது பண்ணிட போறீங்க, அது மனசுல வச்சுக்கிங்க. அதே சமயம் வேலையில ப்ரமோஷனுக்குரிய, ஏன்னா நீங்க செய்யக்கூடிய ஹார்ட் ஒர்க், உங்களுடைய வேலைகள் மற்றவங்க ஃபோக்கஸ் அவங்க மேல விழக்கூடிய வாய்ப்புகள் அமையும். இதனால ப்ரமோஷனுக்குரிய வழி பிறக்கும். ரொம்ப நாளா simma rasi அன்பர்கள் மாதிரி உழைச்சவங்களும் யாரும் இல்லை, மன உளைச்சல் அடைச்சவங்களும் யாரும் இல்லை. கஷ்டப்படுறீங்க, பிடிக்காத இடத்துல கூட தன் குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும், மற்றவர்களுடைய நலனை கருதி, உங்களை சார்ந்தவங்களுடைய நலனை கருதி வேற வழி இல்லாம கண்ணை மூடிக்கிட்டு கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு எவ்வளவோ சிரமங்களை கடந்து உங்க வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு எவ்வளவோ தூரத்துல போய் எத்தனையோ கஷ்டங்களுக்கு ஆளாகி அது கூட தன்னை சார்ந்தவங்களுக்கு சொல்லாம உங்களுக்குள்ளேயே வச்சு அதை சரி பண்ணி ஏதோ ஒரு விதத்துல வளர்ச்சி பாதையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுமேன்ற ஒரு முயற்சியை நோக்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட சுமை தாங்கிகளா இருக்கக்கூடிய simma rasi அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் இந்த சூரிய பகவானுடைய நிகழ்வு உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை அளிக்க போகுது. அதுலயும் தொழில் ரீதியில நீங்க உங்களை பொறுத்தவரையிலும் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா முடிவை விட்டு மாற மாட்டீங்க, அதுல போல்டா இறங்கி செயல்படுவீங்க. அப்படி நீங்க இறங்கிய உங்க தொழில் ரீதியில நல்ல ஒரு குரோத்தை சந்திச்ச நீங்க அது என்னவோ தெரியல, கொஞ்சம் காலகட்டமாவே சரிவுகளை சந்திக்க ஆரம்பிச்சிட்டீங்க. கடந்த அஞ்சு ஆறு ஏழு வருஷத்துல இருந்த இமேஜ், இருந்த வளர்ச்சி, இருந்த நேம் எல்லாமே டோட்டலா தலைகீழான மாதிரியான ஒரு பாதிப்புகள் அதிக அளவுல சந்திச்சவங்க simma rasi என்பர்கள் தான். நினைச்சு பார்க்காத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. ஆனா உங்க சுயநலமா நீங்க யோசிச்சு நீங்க மட்டும் வளரணும், நீங்க மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய லெவல்ல சாதிச்சிருக்கலாம். பட் நீங்க பொறுத்தவரையிலையும் உங்களை சார்ந்தவங்களையும் உங்ககிட்ட வேலை செய்யறவங்களுடைய நலனை கருதி பல முடிவுகளை அதை சார்ந்து அமைச்சு செய்யக்கூடியவங்க, இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்த simma rasi அன்பர்களுடைய வாழ்க்கையில தொழில் ரீதியில சரிவுகள் மட்டுமல்லாம உங்க வாழ்க்கையில நீங்க நிறைய கடன் சார்ந்து சில நெருக்கடிகளுக்கு ஆளாகக்கூடிய சூழலுக்கும் ஆளாயிட்டீங்க. அப்போ இந்த கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு எப்ப வெளியில வர முடியும்னு எதிர்பார்த்த simma rasi அன்பர்களுக்கு அதற்குரிய வழியும் தீர்வுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது அமைய போகுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்குரிய இந்த கடன் சுமைகள் தீர்றதுக்கு சில லோன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆகும். கேட்ட இடத்துல பணம் கை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள், சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்களும் தொழில் சார்ந்த சில ஹை குரோத்தும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு நேரமா அமைய போகுது. உண்மையை சொல்லணும்னா இருக்கிற தொழிலை விட்டுட்டு எங்கேயாவது வேலைக்கு போயிடலாமான்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சவங்க நீங்க தான். ஒரு புறம் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள், மறுபுறத்தில் குடும்பத்திற்குள் போகும் பொழுது அங்க இருக்கிறவங்க யாருமே உங்களை புரிஞ்சுக்கலையே, நம்ம கஷ்டத்தை யாரும் உணரலையேன்ற ஒரு மன வருத்தமும் மன வலியும். பட் இது எல்லாத்தையும் தாண்டி உங்களை சார்ந்தவங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, உங்களுக்கு வேண்டியவங்க உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமை, வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில ரொம்ப நாளா பர்ஃபெக்டா இருந்த இடம் கூட இங்க பேர் கெட்டு போயிடுமோன்ற அளவுக்கு சில பாதிப்புகளையும் சந்திச்சிட்டீங்க. இதையும் தாண்டி ஆரோக்கிய ரீதியில உங்களுக்கு ஜவ்வு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இன்னும் சிலருக்கு பேக் ஸ்ட்ரோக் சார்ந்த ரீதியில் எல்லாமே பாதிப்புகளை சந்திச்சு மருத்துவ ரீதி வரைக்கும் செலவுகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானவங்க இருக்கீங்க. பட் இதிலிருந்து மீண்டு இயல்பு நிலைக்கு வர முடியுமானா கண்டிப்பா வரக்கூடிய காலகட்டங்களில் குரு லாபஸ்தானத்துல நிற்க பதினேழாம் தேதிக்கு மேலே சூரியனுடன் குரு இணையக்கூடிய அமைவு, சிவராஜ யோக அமைவும் அந்த இடத்துல கிரியேட் ஆயிடும். சுக்கிர பகவான் அது வரைக்கும் லாபஸ்தானத்துல ஆட்சி பெறுவது உங்களுக்கு மிகச்சிறந்த பத்தாம் வீட்டில ஆட்சி பெற்று மீண்டும் லாபஸ்தானத்திற்கு சுக்கிரன் வருவது உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு சில சடன் திருப்பங்கள் உருவாகிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுலேயும் வெளிநாடு முயற்சிகள் கைகூடி வரும், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கைகூடும். காரணமே இல்லாம கஷ்டப்பட்டு உழைச்சி பாடுபட்டு இத்தனை நாளும் உங்க வேலையை கரெக்டா செஞ்ச உங்களுக்கு சடனா வெளிநாட்டில வேலை செய்யறவங்களையும் சேர்த்தி தான் நான் சொல்றேன் simma rasi என்பர்களே, சடனா வேலையை பறி கொடுத்து அதனால மன உளைச்சலுக்கு ஆளா இருந்திருப்பீங்க. கண்டிப்பா அடுத்த நீங்க முயற்சி எடுக்கிற இடத்துல கம்பல்சரி உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் கிடைக்குது. முழு நம்பிக்கையோடு இறங்கி செயல்படுங்க. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா simma rasi அன்பர்களுக்கு தான் பெற்ற பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய சிலருக்கு கல்வி ரீதியில பிரச்சனைகள், சிலருக்கு வாழ்க்கை துணை அமைச்சு அதுவே இன்னைக்கு பெரும் குடும்பத்துல பாதிப்புகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள். இதனால இத்தனை வருடமா நீங்க கட்டி காப்பாத்த கௌரவம் பறி போயிடுமோன்ற அளவுக்கு எல்லாமே மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. இல்லாத பழி உங்க மேல போட்டு உங்களை பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய அளவுக்கும் எல்லாமே பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. பட் சிம்மராசி அன்பர்கள் உயர்தர நிலையில இருக்கிறவங்களும் பிசினஸ் ரீதியில டாப் டென்ல நம்பர் ஒன் அந்த ஃபைவ் ஸ்டேஜ் வரைக்கும் இருக்கிறவங்க நிறைய சிம்மராசி அன்பர்களாக தான் இருப்பீங்க. அப்பேற்பட்ட நிலை அந்த கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இந்த கிரக பயிற்சிகளால சில சரிவுகளை சந்திச்சிருந்தாலும் வரக்கூடிய காலகட்டங்கள் பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு அருமையான காலம் உங்களுக்கு அமைய போகுது. முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். திருமண முயற்சிகள் கைகூடி வரப்போகுது. அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா சிம்மராசி அன்பர்களுக்கு மறுமணம், அதாவது ஏற்கனவே கல்யாணமாகி டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க, மறுமணத்திற்குண்டான முயற்சி கைக்கூடி வருமான்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா கைக்கூடி வரும். மூவ் பண்ணுங்க, நூறு சதவீதம் உங்களுக்கு கைக்கூடி வரும். திருமணமாகி ரொம்ப நாளாகி இது வரைக்குமே புத்திரபாகியம் கிடைக்கல அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா அதற்குரிய வாய்ப்பா இது இருக்க போகுது. ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, உங்களுடைய பஞ்சமாதிபதி உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானம்ன்ற அந்த ஐந்தாம் அதிபதி லாபஸ்தானத்துல நின்று அவர் டைரக்டா நூத்தி எண்பது டிகிரியில உங்க ராசியினுடைய அதிபதி சூரியனோட இணைஞ்சு பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ வம்ச விருத்தி ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைச்சிடும். அதே போல குலதெய்வ வழிபாடுகள் கை கொடுத்துரும். பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கிறதுக்கு உண்டான வழிகள் பிறக்கும். குலதெய்வ வழிபாடுகள் கை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமா இது இருக்க போகுது. அதுலயும் உங்களுடைய ஆரோக்கியத்துல நரம்பு ஜவ்வு சார்ந்த பிரச்சனை நான் சொன்னேன் இல்லைங்களா, அது தானாகவே சரியாகக்கூடிய ஒரு காலமா அமைய போகுது. அதுலயும் சில மருத்துவத்துறை சார்ந்த ஆலோசனைகள் கை கொடுக்கும், பலனளிக்கும். அதுலயும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கொடுத்த பணம் உங்க கை வந்து சேரும். அவ்வளவுதான், இந்த பணம் வருமோ அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா கைக்கூடி வரும். ஃபைனான்ஸ் சார்ந்த துறையில நிறைய பணம் கொடுத்து எல்லாம் லாக் ஆகி இன்னைக்கு கொடுத்தவங்க கூட நல்லா இருக்கிறாங்க. அதாவது நீங்க யார் கொடுத்தீங்களோ அவங்க நல்லா இருக்காங்க, கொடுத்த நீங்க இப்போ கஷ்டப்பட்டு லைஃபே பிளாக் ஆயிடுமோன்ற அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. கண்டிப்பா நூறு சதவீதம் கை கொடுக்க போகுது. ரியல் எஸ்டேட் பூமி சார்ந்த ரீதியில ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு நல்ல லாபத்தை அடையக்கூடிய ஒரு காலமா இந்த குரு பயிற்சியிலிருந்தே உங்களுக்கு இருக்கு. இன்னும் கடைசி வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பா அது கை கொடுக்க போகுது. ஒரு நல்ல லாபத்தை அடைய போறீங்க. சில ப்ராப்பர்ட்டிஸ் இது நம்ம கைக்கு வந்தா பரவாயில்லைன்ற எஸ்டிமேட்டோட ரொம்ப நாளா அதற்குரிய முயற்சி செய்து அது பாதியில நின்று இருக்கும். அதுவும் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு நேரமா வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அமைய போகுது. அதற்கு இந்த ஜூலை மாதம் பெரிய லெவல்ல உங்களுக்கு கை கொடுக்கும். அதற்குரிய வழிகளை உருவாக்கி கொடுக்கும். குடும்பத்துல பிள்ளைகள் நல்ல வேலைக்கு போகல, அவங்களுடைய குடும்ப ரீதியில சிக்கலோடையே இருக்கிறாங்க, அவங்க இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும், நமக்கு கை கொடுக்கணும்னு நினைச்ச பெற்றோர்களுக்கு அவர்கள்கிட்ட சின்ன சின்ன மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வழிகள் பிறக்கும். மொத்தத்துல சிம்மராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமா இது இருக்கும்.